Viva Hub.
Hi குட்டீஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? Welcome to Tamil கதைகள். இன்னைக்கு கதை கேட்கறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? வாங்க கதைக்குள்ள போலாம். குட்டீஸ், கதையை நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. கதையோட முடிவுல நான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்பேன். ஒரு காட்டுல ஒரு யானை வாழ்ந்து வந்துச்சாம். அந்த யானை ரொம்ப பெருசாவும் கம்பீரமாவும் வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சாம். அந்த யானை கூடவே காட்டுல இன்னும் சில விலங்குகள் வாழ்ந்து வந்துச்சாம். குரங்கு, மான் அந்த மாதிரி நிறைய விலங்குகள் வாழ்ந்து வந்துச்சாம். ஆனா மற்ற விலங்குகள் எல்லாத்துக்குமே அந்த யானையை பார்த்தா ரொம்ப பயமா. பெருசா இருக்கிறனால அவங்களோட குட்டிகள் எல்லாத்துக்கிட்டையும் கதை சொல்லும்போது இந்த யானை காமிச்சுதான் கதை சொல்லுவாங்களாம். நீங்க சாப்பிடல அப்படின்னா இந்த யானை உங்களை வந்து பிடிச்சிட்டு போயிடும், இந்த யானை வந்து உங்களை கடிச்சிரும், மிதிச்சிரும், அந்த மாதிரி சொல்லி சொல்லி வளர்த்தாங்களாம். ஆனா அந்த யானை யார் என்ன சொன்னாலும் கவனிக்காம அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு அமைதியா வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சாம். ஒரு நாள் அந்த காட்டுல பெரும் வெள்ளம் வந்து ஏற்பட்டுருச்சாம். வெள்ளத்துல அந்த விலங்குகள் எல்லாமே நடுவுல மாட்டிக்கிச்சாம். அந்த வெள்ளத்துல யானை அந்த விலங்குகள் எல்லாம் தத்தளிக்கிறத பார்த்துச்சான். இருந்தாலும் பார்க்காமயே போயிருச்சான். எப்படியும் நம்மளோட உதவியை வந்து அவங்க ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்ட்டு போயிருச்சான். அப்போ ஒரு குரங்கு மட்டும் அந்த யானை பக்கத்துல போயிட்டு, யானையாரே எங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்ப அந்த யானை சொன்னுச்சான், உனக்கு நான் உதவி பண்ணாலும் உங்க அப்பா அம்மாலாம் அதை ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்ப அந்த குரங்கார் சொன்னாராம், இல்லை யானையாரே, எங்க அப்பா அம்மா உங்களை காமிச்சு பயன்படுத்தினது என்னமோ உண்மைதான். ஆனா நீங்க காட்டுல அமைதியாகவும் நல்லவராகவும் வாழ்றனால அவங்க உருவத்தை பார்த்து எடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களை வளர்த்துருக்காங்க. அதனால நீங்க எங்களுக்கு உதவி பண்ணுங்க யானையாரே அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே அந்த யானை தன்னோட தந்தத்தையே பாலம் மாதிரி அமைச்சு எல்லா விலங்குகளையுமே காப்பாத்திட்டாராம். அப்புறம் என்ன, காட்டுல எல்லாருமே அந்த யானை கூட ரொம்ப நட்பாவும் பாசமாவும் சந்தோஷமா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஸோ குட்டீஸ், உருவத்தை பார்த்து எப்பவுமே எடை போடக்கூடாது. இன்னைக்கோட கொஸ்டின் நேரம். இன்னைக்கு கதையில யானை கிட்ட உதவி கேட்ட அந்த விலங்கோட பேர் என்ன? ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க. ஒரு நாள் ஒரு தாத்தா அவருடைய பேரனுக்கு நீதி கதை சொல்லிட்டு இருந்தாரு. நம்மளுக்குள்ளேயே ரெண்டு குணங்கள் பார்த்தீங்கன்னா விலங்கு மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருக்குமா. அதுல ஒரு குணம் பார்த்தீங்கன்னா பண்பு, பாசம், நேசம், மனிதத்தன்மை, உண்மை போன்ற குணங்கள். இன்னொரு குணம் பார்த்தீங்கன்னா கோபம், பொறாமை, பொய், எல்லாமே நான் தான் அப்படிங்கிற ஈகோ. இப்படி ரெண்டு குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்திருக்காரு. அப்ப அந்த விலங்குல எந்த விலங்கு தாத்தா ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சிறுவன் கேட்டிருக்கான். அப்ப தாத்தா சொன்னாராம், நீ எதுக்கு வந்து சாப்பாடு ரொம்ப அதிகமாக போட்டு வளர்க்குறியோ அந்த குணம்தான் உன் கூடவே வளரும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஸோ நம்ம என்ன பண்ணணும்? நல்லவற்றையே நினைக்கணும், செய்யணும், நல்லதே நடக்கும். ஸோ நீ நல்ல குணங்களுக்கு சாப்பாடு போட்டு வளர்த்த அப்படின்னா உன் கூடவே நல்ல குணங்கள் ஹாப்பியாக வளரும்னு சொன்னாரா. ஸோ குட்டீஸ், நீங்களும் தாத்தா சொன்ன மாதிரி நல்ல குணத்துக்கு மட்டுமே சாப்பாடு போட்டு வளர்க்குங்க. இன்னைக்கு நம்ம கதையில யார் வர போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாயக்குரங்கும் மாம்பழமும். ஒரு அடர்ந்த காடு இருந்துச்சு. அந்த காட்டுல ரொம்பவும் துரு துருன்னு ஒரு குட்டி குரங்கு வாழ்ந்து வந்துச்சு. அந்த குரங்குக்கு மற்றவங்களை ஏமாத்துறதுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் அந்த காட்டுக்குள்ள ஒரு அதிசயமான மாந்தோப்பு இருந்துச்சு. அந்த தோப்புக்குள்ள ரொம்பவும் பளபளப்பான தங்க நிற மாம்பழங்கள்லாம் தொங்கிட்டு இருந்துச்சு. அந்த மாம்பழத்தை பறிச்சு சாப்பிட்றதுக்கு அந்த குரங்கு ரொம்பவும் ஆசைப்பட்டுச்சு. குட்டி குரங்குக்கு அந்த மாம்பழத்தை எப்படியாவது பறிச்சிடணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை. ஆனா அந்த மாந்தோப்புக்கு ஒரு பெரிய மரத்து ஆவி காவல் இருந்துச்சு. அந்த ஆவி ரொம்பவும் கோவக்கார ஆவின்னு எல்லாம் பேசிக்கிட்டாங்க. குரங்கு மெதுவா அந்த தோப்புக்குள்ள நுழைஞ்சிட்டு மரத்து ஆவி தூங்கிட்டு இருக்கும்போது சந்தோஷமா ஓடி போய் அந்த மாம்பழத்தை வேகமா பறிச்சுட்டு ஓடி வந்துருச்சு. ஆனா அந்த மாம்பழம் மாயமானதெல்லாம் இல்லை. அப்புறம்தான் குட்டி குரங்குக்கு தெரிஞ்சிச்சு, தன்னோட தப்பான எண்ணத்தினால தான் தனக்கு ஒண்ணுமே கிடைக்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்குச்சு. இனிமே யாரையும் ஏமாத்தக்கூடாதுங்கிறதும் புரிஞ்சிருச்சு. ஸோ இந்த கதையிலேருந்து குட்டீஸ் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? யாரையும் ஏமாற்றக்கூடாது, நேர்மையாக இருந்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இன்னைக்கு நம்ம கதையில யாரை பார்க்க போறோம்? கொடூர ஓநாயும் மூன்று குட்டி ஆடுகளும். ஒரு காலத்துல ஒரு அழகான இடத்துல மூன்று குட்டி ஆடுகள் வாழ்ந்து வந்தன. அந்த மூன்று குட்டி ஆடுகளும் ரொம்பவுமே சுட்டித்தனமா இருக்குமா. எப்போதும் துள்ளி குத்தி விளையாடி கொண்டே இருக்குமா. அம்மா ஆடு குட்டி ஆடுகளுக்கு ரொம்ப அன்பு கொடுத்து வளர்த்துச்சான். ஒரு நாள் அம்மா ஆடு வெளியூர் செல்ல வேண்டியது இருந்துச்சான். பத்திரமா இருங்க, கதவை திறக்காதீங்கன்னு சொல்லிட்டு போச்சான். ஆனா அந்த பக்கத்திலேயே ஒரு கொடூர ஓநாய் இருந்துச்சான். அதுக்கு எப்படியாவது இந்த மூணு குட்டி ஆடுகளையும் சாப்பிட்றணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சான். அது மெதுவா குட்டி ஆடுகளோட வீட்டுக்கு பக்கத்துல வந்திருக்கு. கதவு பக்கத்துலயே நின்றுட்டு கதவை தட்டி பார்த்துருக்கு. அப்போ முதல் ஆட்டுக்குட்டி போய் கதவை திறக்கலான்னு போயிருக்கு. அப்போ மற்ற ஆடுகள்லாம் சொல்லியிருக்கு, வேண்டாம் கதவை திறக்காத அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அப்போ ரொம்ப புத்திசாலித்தனமா செயல்பட்டுட்டு இருந்திருக்கு அந்த மூணு ஆட்டுக்குட்டியும். ஓநாய் ரொம்ப கோவமா திரும்பி போயிருச்சு. ஆட்டுக்குட்டிகள் மூன்றும் ரொம்ப பாதுகாப்பு இருக்கிறத பார்த்துச்சான் பெரிய ஆடு. அம்மா ஆடு வீட்டுக்கு வந்ததுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சான். இவ்வளோ பாதுகாப்பா ரொம்ப நல்லா அமைதியா குழந்தைங்களா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அம்மா ஆடு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சான். பாத்தீங்களா குட்டீஸ், நாம எப்பவுமே அம்மா அப்பா சொல்றத கேட்டு நடக்கணும். பாதுகாப்பா இருந்தா எப்பவுமே பயமே கிடையாது. இன்னைக்கு நம்ம கதைக்கு வர போறது காகம். காகம் பாத்தீங்களா, நல்லா வானத்துல வெயில்ல உல்லாசமா பறந்துட்டு இருந்துச்சாம். அப்போ ரொம்ப தாகம் அடிச்சுச்சாம். தூரத்துல ஒரு பானையில இருக்கிற தண்ணிய காக்கா பார்த்துச்சாம். அந்த காக்கா பக்கத்துல போயிட்டு அந்த பானையில இருக்கிற தண்ணியை எப்படியாவது குடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்துச்சாம். அதுல இருந்த தண்ணியும் ரொம்ப கீழே இருந்துச்சாம். கீழே இருக்கிற தண்ணியை எப்படி குடிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்துச்சாம். அப்போ டக்குன்னு அந்த காக்காக்கு ஒரு ஐடியா வந்துச்சாம். பக்கத்துல இருக்கிற குட்டி குட்டி கல்லெல்லாம் எடுத்து அந்த பானைக்குள்ள போட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி மேல வந்துடும் அப்படின்னு யோசிச்சான். அதே மாதிரி கீழே இருக்கிற கல் எல்லாத்தையுமே அள்ளி அள்ளி அந்த பானைக்குள்ள போட்டுச்சான். அந்த காக்கா நினைச்ச மாதிரியே இந்த தண்ணி மேல வந்துருச்சான். காக்கா ரொம்ப சந்தோஷமா தண்ணியை குடிச்சிட்டு தன்னோட தாகத்தை எல்லாம் தணிச்சிட்டு ஹாப்பியா பறந்து போச்சான். இன்னைக்கு காகம் கதை ரொம்ப சூப்பரா இருந்துச்சுல்ல குட்டீஸ்? ஒரு பெரிய அடர்ந்த காட்டுல ஒரு அப்பா கரடியும் ஒரு குட்டி கரடியும் வாழ்ந்து வந்தாங்களாம். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்களாம். அப்பா கரடி சொல்லுச்சான், குட்டி கரடி நீ ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட், நீ எப்பவுமே எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் புத்திசாலித்தனமா நடந்துப்ப, நீ எந்த ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டாலும் அதுல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கும் உனக்கு செம்ம டேலண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஒரு நாள் அப்பா கரடி வேட்டையாட வெளியே போக வேண்டியது இருந்துச்சாம். அதனால குட்டி கரடிய நீ காட்டுக்குள்ளேயே இருந்துக்கோ, நீ பத்திரமா இரு, அப்பா போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். ஓகேன்னு சொல்லிட்டு குட்டி கரடி அந்த குகைக்குள்ளேயே இருந்தாங்களாம். அப்போ அந்த குட்டி கரடிக்கு ரொம்ப போர் அடிச்சுச்சான். சரி நம்ம காட்டுக்குள்ள போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தாங்களாம். ஒவ்வொரு பாறை மேலையும் குதிச்சு குதிச்சு ரொம்ப சந்தோஷமா விளையாடிட்டு இருந்துச்சான் அந்த குட்டி கரடி. அப்போ திடீர்னு பெரிய ஒரு கர்ஜனை சவுண்டு கேட்டுச்சான். ரோர் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு கேட்டுச்சான். ரொம்ப பயத்தோட திரும்பி பார்த்துச்சான் அந்த கரடி. பார்த்தா ஒரு பெரிய புலி வந்து நின்றுட்டு இருந்துச்சான். மனசுல தைரியத்தை வர வச்சுட்டு, புலியாரே நீங்க என்ன சாப்பிட போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். ஆமா, இன்னைக்கு என்னோட மத்தியான உணவு நீ தான் அப்படின்னு சொல்லி அந்த புலி சொல்லிச்சான். அப்போ ரொம்ப ரொம்ப யோசிச்சு எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு பாறையும் கீழே சின்ன கல்லும் இருந்துச்சாம். நீங்க இந்த கல்லை எடுத்தீங்க அப்படின்னா நீங்க பெரிய பலசாலி அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சான். இந்த கல்லை எடுக்கிறது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி புலி அந்த கல்லை எடுக்கவும் அந்த மேல இருக்க பாறை புலி மேல போட்டு அமுக்கிருச்சான். ஈஸியா எஸ்கேப் ஆகி ஓடிருச்சான் அந்த கரடி. அங்கிருந்து வேகமா ஓடி போய் அவங்க அப்பா கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லுச்சான். எவ்வளவு புத்திசாலித்தனமா செயல்பட்டிருக்குன்னு பாத்தீங்களா? இதே மாதிரிதான் குட்டீஸ், என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி நம்ம வெளியே வரணும் அப்படின்னு யோசிச்சு செயல்படணும். பயப்படவே கூடாது.
கண்மணியின் கனவு பயணம் ஜிவி கொலோரு வாலத்தைகள். அன்பு குழந்தைகளே, ஒரு நாள் நம்ம கண்மணி தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளுடைய அறை முழுதும் பொம்மைகளும் அழகான வண்ண புத்தகங்களும் இருந்தன. மெதுவாக அவள் கண்களை மூடிய போது அவளுக்குள் ஒரு அழகான கனவு ஆரம்பிக்கப் போனது. அந்த கனவில் அவளுடைய பொம்மைகள் எல்லாம் உயிருடன் வரும். ஒவ்வொரு முறையும் அவளுடைய பொம்மைகள் அவளிடம் பேசுவது போலவும் அவளுடன் விளையாடுவது போலவும் தோன்றும். இன்று அவளுடைய கனவில் ஒரு அழகான வண்ணத்துப் பூச்சி வந்தது. அந்த கனவு வண்ணத்துப் பூச்சி தங்க நிறத்தில் ஜொலித்தது. அந்த வண்ணத்துப் பூச்சி கண்மணியை ஒரு மேக கூட்டத்திடம் அழைத்துச் சென்றது. அங்கே ஒரு பெரிய கோபக்கார மேக அரக்கன் இருந்தான். அவன் கண்மணியின் ஆசை பொம்மையான கொண்டபள்ளி பொம்மையை தூக்கி வைத்திருந்தான். அந்த பொம்மை ரொம்பவே சோகமாக இருந்தது. கண்மணி தனது பொம்மையை மீட்க அந்த மேக அரக்கனிடம் தைரியமாக செல்ல வேண்டும். கண்மணி பயப்படவில்லை. கண்மணி ஒரு சிறிய வித்தையை கற்றுக்கொண்டாள். அது மேக அரக்கனின் கோபத்தை குறைக்கும் வித்தை. அவள் புத்திசாலித்தனமாக அந்த மேக அரக்கனுடன் பேசி அவளுடைய பொம்மையை மீட்டுக் கொண்டாள். மேக அரக்கன் இனி கோபமாக இல்லை. கண்மணி தனது பொம்மையுடன் மகிழ்ச்சியாக விளையாடினாள். கனவுலகில் அவள் சந்தித்த சவால்களை தைரியமாக எதிர்கொண்டாள். கண்மணி கனவிலிருந்து எழுந்ததும் அவளது கொண்டபள்ளி பொம்மையை பார்த்தாள். அது இன்னும் அழகாகவும் சந்தோஷமாக இருந்தது. ஆம் குழந்தைகளே, நம் கற்பனை தான் நமக்கு மிகப்பெரிய சக்தி. நமது கனவுகளிலும் நாம் தைரியமாக இருக்கலாம். அதுதான் கண்மணியின் கனவு பயணம். பொற்கிணற்றின் இரகசியம், The Secret of the Golden Well. கல்படி பாற்று. அன்பு குழந்தைகளே, ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் மழை பெய்யாமல் எல்லா இடமும் காய்ந்து போயிருந்தது. தண்ணீர் இல்லாமல் மக்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டார்கள். அப்போது ஒரு தாத்தா இந்த கிராமத்தில் ஒரு ரகசியமான பொற்கிணறு இருப்பதாகவும் அதை யார் கண்டுபிடித்தாலும் கிராமத்திற்கு தண்ணீர் வந்துவிடும் என்றும் சொன்னார். இதை கேட்டு ஒரு சின்ன பையன் அந்த கிணற்றை கண்டுபிடிக்க புறப்பட்டான். அவனுக்கு ஒரே ஆசை, எப்படியாவது இந்த கிராமத்துக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்பதுதான். வழியில் அவன் பல இடங்களில் உதவி தேவைப்படும் சில விலங்குகளையும் பறவைகளையும் பார்த்தான். அந்த பையன் தனக்கு இருக்கும் கொஞ்ச நஞ்ச தண்ணீரையும் உணவுப் பொருட்களையும் அந்த விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் கொடுத்தான். ஒவ்வொரு முறை அவன் உதவி செய்யும் போதும் அந்த இடம் ஒரு சிறிய வெளிச்சத்துடன் பிரகாசமானது. கடைசியில் அவன் ஒரு மறைவான இடத்திற்கு வந்தான். அங்கே ஒரு பெரிய பொற்கிணறு ஜொலித்துக் கொண்டிருந்தது.
அந்த கிணற்றில் இருந்து பொன்னிறமான ஒளி கிளம்பியது. அவன் அதை பார்த்ததும் ஒரு அருமையான குளிர்ந்த நீரோட்டம் அந்த பொற்கிணற்றில் இருந்து வேகமாக பாய்ந்து வந்தது. அந்த நீர் கிராமம் முழுவதும் பரவி காய்ந்து கிடந்த நிலங்கள் எல்லாம் பசுமையாயின. செடிகள் துளிர்த்தன, பறவைகள் பாடத் தொடங்கின. அந்த கிராம மக்கள் அனைவரும் தண்ணீர் கிடைத்ததால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த பையன் தனது கருணையினாலும் பிறர் மீது காட்டிய அன்பினாலும் பொற்கிணற்றின் ரகசியத்தை திறந்தான். ஆம் குழந்தைகளே, நம் மனதில் இருக்கும் கருணையும் பிறருக்கு உதவும் நல்லெண்ணமும் தான் உலகத்திலே மிக வலிமையான சக்தி. செல்ல குழந்தைகளே, இப்ப நம்ம ஒரு அழகான நெல் வயலை பத்தி பேச போறோம். அந்த வயல்ல ஒரு அழகான குதிரை இருந்துச்சு. அந்த குதிரை ரொம்ப ரொம்ப நல்ல குதிரை. எல்லாரும் அது ஞான குதிரைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது ரொம்ப பொறுமையா இருக்கும், யாரையும் தொந்தரவு பண்ணாது. வயல்ல வேலை செய்யறவங்க மத்தியானம் சாப்பிடும்போது அது அமைதியா ஒரு ஓரமா நின்னு அவங்கள பார்க்கும். அவங்க குடிக்க தண்ணி கொண்டு வரும்போது அது சந்தோஷமா வாலை ஆட்டும். ஒரு நாள் அந்த வயல்ல வேலை செஞ்ச ஒரு சின்ன பொண்ணு ரொம்ப தூரத்துல இருந்து நடந்து வந்தா. அவளுக்கு ரொம்ப களைப்பா இருந்துச்சு. ஞான குதிரை அதை பார்த்துச்சு. அது மெதுவா அந்த பொண்ணுகிட்ட போய் தன்னோட முதுகை காட்டிக்கிட்டு நின்னுச்சு. அந்த பொண்ணுக்கு அது என்ன செய்யுதுன்னு முதல்ல புரியல. அப்புறம் மெதுவா அந்த குதிரை மேல ஏறி உட்கார்ந்தா. ஞான குதிரை மெது மெதுவா அவளை வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துச்சு. அந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த ஞான குதிரை மாதிரி தான் குழந்தைகளா நாமும் எல்லார் மேலேயும் அன்பாவும் பொறுமையாவும் இருக்கணும். மத்தவங்களுக்கு முடிஞ்ச உதவியை செய்யணும், சரியா?
இன்னைக்கு நம்ம கதைக்கு வரப்போறது யானையும் காகமும். ஒரு பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டுல ஒரு அழகான யானை வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சு. அது ரொம்ப ரொம்ப பெரிய யானை. அதோட கால்கள் மரங்களை போல நல்லா தடிச்சு போய் இருந்துச்சு குட்டீஸ். காதுகள் பார்த்தீங்கன்னா விசிறி மாதிரி பெருசா இருக்கும். அது நடக்கும்போது பூமியே அதிரும்னா பாத்துக்கோங்களேன். அந்த யானை யாருக்குமே தொந்தரவு கொடுக்காம ரொம்ப பாசமாவும் அமைதியாவும் வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சு. அதே காட்டுல ஒரு உயரமான மரத்துல ஒரு சின்ன காகம் வாழ்ந்து வந்துச்சு. அந்த காகம் ரொம்ப சுட்டியா இருக்கும். அதுக்கு வானத்துல பறக்கிறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அங்கேயும் இங்கேயும் பறந்து உலகத்தையே பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் அந்த யானை ஒரு குளத்துல தண்ணி குடிக்கலான்னு போச்சு. அப்போ அந்த காகம் வானத்துல பறந்து வந்து மெதுவா அந்த யானையோட முதுகுல உட்காந்துச்சு. யானை கொஞ்சம் கூட கோவப்படல, அமைதியா நின்னுச்சு. அந்த காகம் யானையோட முதுகுல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சுத்தி பார்த்துக்கிட்டு அப்புறம் பறந்து போச்சு. பாத்தீங்களா குட்டீஸ், யானை வந்து உருவத்துல ரொம்ப பெருசு. ஆனா ஒரு காக்கா வந்து அது மேல உட்கார்ந்தா கூட அது கோவப்படாம எவ்வளவு பாசமாவும் அமைதியாவும் இருக்கு. நீங்களும் இதே மாதிரி பெரியவங்களா இருந்தாலும் சரி, சிறியவர்களா இருந்தாலும் சரி, கோவப்படாம அன்பா இருங்க. இன்னைக்கு கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுல? இதே மாதிரி நிறைய கதைகளோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். See you next time.
Keep watching, keep on subscribing. Our next video will out soon.